இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எப்படி ஜாக்கி சானை பார்த்தோம், எப்படி ப்ரூஸ்லி பார்த்தோம், அர்னால்டை பார்த்தோம், அப்படியெல்லாம் பார்த்து தான் வந்தோம். அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம், நம்ம ஊர்லேயே கமல் சார் பார்த்தோம், எல்லா ஆக்ஷனும் விஜயகாந்த் சாரோட ஒன்று தேட்டரில் விடாமல் பார்த்தோம். இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் டைரக்டர் ஆகணும்னு மாற்றுறது. இது எப்படின்னா, இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸாக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லிட்டு கடந்து போகிற விஷயம் இல்லை தானே. ஒரு தப்பு நடக்குது, அதுக்கு இந்த டேரக்டரோட படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளோ ஈஸி இல்லை தானே. இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்களே, இருக்குது, சமூக பொறுப்பு இருக்குது, ஓகே, நான் வயலன்ஸ் கம்மி பார்க்குறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும் இல்லைண்ணே. அப்புறம் எதுக்கு நான் படிக்கிறோம், எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எ- எவ்வளோ பேர்கிட்ட அட்வைஸ் கேட்குறோம், எல்லாருமே இருக்குல்ல. ஸோ அது ஈஸியாக கடந்து போகிற விஷயமே இல்லைன்றேன். அதையும் மீறி உங்களை ஒரு சினிமா ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கு படம் உங்களை மாற்றுதுன்னா மனசார நம்ம எவ்வளோ வீக்காக இருக்கும். அப்போ நாளைக்கு எதில் வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்ல, அது நம்ம தானே, நம்ம கையில் தானே இருக்குது. அதுக்கு அதை காரணம் காட்டிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். ரெண்டு சைடும் பொறுப்பாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
லோகேஷ் லோகேஷ்
அண்ணே அண்ணே நெக்ஸ்ட்
பிரச்சாரம் தானே? இல்லைண்ணே, அரசியலுக்கு எனக்கு என்னென்ன சம்மந்தம் இருக்குது?
லோகேஷ் இங்கே ஒரு
அண்ணே, இப்போ தேவதாஸ் படம் பண்ணுறீங்க, தேவதாஸில் இந்த கெட்டப் தானா? ஏன்னா தேவதாஸ்னாவே தாடி வச்சுன்னு தான் வரணுமா? இல்லை Lokesh Kanagaraj வந்து அது மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நடிக்க போகிறேன்னு சொன்ன பிறகு எந்தெந்த ஆக்டர் வந்து உங்களை வந்து நடிக்காத, நீ டேரக்டே பண்ணுன்னு சொன்னாங்க? ரஜினி சார், கமல் சார் என்ன சொன்னாங்க?
ஆம், இல்லைண்ணே, இந்த ஃபஸ்ட்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொல்லணும். தேவதாஸ் தாடி வச்சிருக்கணுமா வச்சிருக்கக்கூடாதா அதெல்லாமே அ- அவன் தான் பதில் சொல்லணும். இது வந்து அவன் இப்படி வர சொன்னான், அதனால நான் இப்படி நடிச்சிட்டு இருக்கேன், அவள் தான் என்னால் பதில் சொல்ல முடியும். அண்ட் இல்லைண்ணே, நான் ரஜினி சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நடிக்கிறேன். நான் இப்போ கூலியிலேருந்து வரும்போது அவர் வாழ்த்துக்கள் தான் சொன்னார், கமல் சார் வாழ்த்துக்கள் தான் சொன்னார். அண்ட் நான் விஜய் நாட்ட பேசினேன், அவர் வாழ்த்துக்கள் சொன்னார். அண்ட் சேது நாவை மீட் பண்ணும்போது பேசினேன். அவ்வளோதான், யார் யார் அன்றைக்கி பார்க்குறோமோ அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசணும். அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினச்சேன். இந்த நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பற்றி பேசினால அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க, நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையே ஒரு பாக்கியமாக நினச்சிட்டு இருக்கேன். நான் இந்த ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டைரக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி தேதிக்கு அப்படி யாராவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா, இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும்? அது ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னென்னு தெரியாது, ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னென்னு தெரியாது. ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா கமல் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் சொல்கிறது கூட நம்ப மாட்டாங்க, நீங்கள் சொல்கிறது தான் நம்புகிறாங்க. அதனால தான் நான் சொல்லிட்டுருக்கேன், நான் அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்ணுறதோ அப்படி எதுவும் இல்லை. அதையும் மீறி அ- இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் இருந்ததுன்னா என் சைட்லேயோ இல்லை என் டீம் சைட்லேயோ யாராவது கிட்ட கேட்டு கொஞ்சம் எழுதுனீங்கன்னா பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். Thank you.
Lokesh
அண்ணா, மலே மலேசியா போனதுக்கப்புறம் இங்கே தானே, மலேசியா போனதுக்கப்புறம் உங்கள் டிவிக்கு அந்த விஜய் ரசிகர்கள்லாம் உங்களை வச்சு கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா?
இல்லை புரியல, என்ன சொல்லுங்கள்.
இல்லைங்க, நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு படமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால கொண்டாடுறாங்க. என்ன மட்டும் இல்லையே, நெல்சனையும் கொண்டாடினாங்க, அட்லியும் கொண்டாடினாங்க.
லோகேஷ்
என்ன சார்?
லோகேஷ், ஒரு நிமிஷம்.
சார் எது சார் புரியல?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல சார். இல்லை சார்,
அஹ், லோகேஷ் லோகேஷ் ஒரே ஒரு நிமிஷம்.
லோகேஷ் இங்க ஒரு கொஸ்டின்.
முக்கியமான யா யா நீங்கள் அல்லு அர்ஜுனை வச்சு அட்லியும் பண்ணுறாரு, அல்லு அர்ஜுனை வச்சு இப்போ நீங்கள் Lokesh Kanagaraj உம் பண்ண போகிறாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த காம்பினேஷனில் ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன் இருக்குமா? யார் பெஸ்ட்டாக பண்ணுறது அல்லது யார் யார் படத்தை பீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, ரெண்டு பேருமே ஆம், எங்களோட அடையாளம் தமிழ் இண்டஸ்ட்ரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகிறோங்கிறது ஐடியா. அது அட்லீஸ்ட் சைடில் அவர் ட்ரை பண்ணுறாரு, என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அதனால் யார் படம் ஜெயிச்சாலும் அதிகமாக சம்பாதிச்சாலும் சந்தோஷம் தான்.
ஸோ
தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து தானே போகுது.
மிஸ்டர் லோகேஷ், லோகேஷ் உங்களை இந்த
ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
ஆ ஸோ
என்னென்ன படங்கள் அப்டேட் பண்ணுங்க சார் உங்க ப்ரொடக்ஷன்?
எஸ் மேம், அது ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இவங்க பொட்டென்ஷியல் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணிருந்தாங்களே, மாநகரம், மாயா, அருவி, ஜோக்கர் அந்த மாதிரி. ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுங்கிறது ஆசை. இப்போதைக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டைரக்டர் அவர் எடுத்த படம், அது முடிஞ்சிச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது, ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்குது. ரத்னகுமார் டைரக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன்னு சொல்லி, அது நானும் Karthik Subbaraj sir, Karthik Santhanam, stone bench அவங்களும் சேர்ந்து தயாரிக்கிறோம். அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்குது. அண்ட் பாக்யராஜ் கண்ணன் டைரக்ட் பண்ணுற படத்தில் வந்து பென்ஸ், அது ஷூட் போயிட்டுருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம், அதனால் அது கொஞ்சம் ஷூட் போகும், இன்னும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் மிஸ்டர் பாரத்தும் பென்ஸும் வந்து நான் மட்டும் ப்ரொடியூசர் இல்லை, என் கூட சுதன் சார் அண்ட் ஜெகதீஷ் ப்ரோ அவங்களோட கம்பெனிஸும் இன்வால்வ் ஆயிருக்கு. இதுதான் இப்போதைக்கு இந்த மூணு படம்.
லோகேஷ் ஒரு ஃபைனல் கொஸ்டின், ஒரு ஃபைனல் கொஸ்டின்,
லோகேஷ் லோகேஷ்
எஸ் சார்.
ஃபைனல் கொஸ்டின்.
லோகேஷ் லாஸ்ட்டாக ஒரு கேள்வி.
எங்க
உங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் லோகேஷ், உங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு நடிகையோட சேர்ந்து காதல் லவ் அது இதுன்னு வந்துட்டு இருந்தது.
எஸ் சார்,
அதுக்கு உங்களுடைய பதில்?
ஒன்று தான் சார், நிறையா வந்துருந்தது சார்.
இல்லை, நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி போயிட்டு இருக்கா? ஃபேமிலி ஆக போகிறீங்களா?
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஆல்ரெடி ஃபேமிலி இருக்குது சார், நான் பிள்ளை இல்லை sir.
Second family.
Thank you sir, thank you sir, thank you sir. Yes sir.
Sir sir இங்கே சார் சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, அது முக்கியமான கேள்வியும்.
And என்னங்க ஏங்க பண்ண மாட்டேன்னு சொல்ல போகிறேன், பண்ண தாங்க போகிறேன்.
லோகேஷ் ப்ரோ சார் இங்க.
இல்லைங்க, அது மிஸ் ஆகிறத தாண்டி இல்லை, என்னால் அப்படி இல்லை. ஒரு ஒரு அவங்க நான் ஆக்ஷன் படம் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் அவங்க ஒரு லைட் ஹார்ட்டட் படம் கேட்டாங்க. என்னால் பண்ண முடியல அது அந்த டைம் லைனில். கண்டிப்பாக வேறு யாராவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Sir sir இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேசப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
Lokesh bro, Lokesh bro எங்க சார்?
Yes sir.
இப்போ சமீப காலமாக வரக்கூடிய படங்களில் இருக்க இயக்குநர்கள் இன்க்ளூடிங் Lokesh Kanagaraj ஓட படங்கள்ல வந்து ட்ரக் அப்யூஸ் நிறைய இருக்கு, போதை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லி பரவலான பேச்சு சார். இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க, அதை பற்றி மக்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அதே மாதிரி இது மாதிரி ட்ரக் யூசேஜை வந்து படத்தில் வந்து பிக்சரைஸ் பண்ணுறது நல்லதா? அந்த ப சீன்ஸை வச்சு தான் படங்கள் ஓடுமா?
ஓகே சார், நான் அந்த எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார். ஏன்னா இது இது ரொம்ப நாளாக இந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலிடாக புரிஞ்சிச்சு. அதுவும் இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் சார், நான் பண்ண எல்லா படங்கள்லையுமே ட்ரக்கை வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுனேன். எங்கேயுமே நான் சொல்ல சார். நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன் இருக்குது சார். அதை மீறி நான் பண்ணதில்லை. நீங்கள் மாநகரம் எடுத்துட்டிங்கன்னா அதில் கடைசியில் அவர் சொல்லுவார், மனுஷங்க செய்கிற தப்புக்கு ஊரை கொத்த சொல்லி எந்த தப்பும் இல்லைன்னு. Kaithi எடுத்துட்டிங்கன்னா கார்த்தி சாரும் சரி, மரியம் ஜார்ஜ் சாரும் சரி, கடைசியில் இது எத்தனையும் எரிச்சு தாண்டா போவோம், இந்த நாயினால தான் உருப்படாமல் போகுதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தம் எரிப்பாங்க. நீங்கள் மாஸ்டரில் எடுத்துட்டிங்கனாலும் நான் இதையே தான் சொல்லியிருப்பேன். அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆகல, நீ தேட்டருக்குள்ளே போகாதன்னு சொல்கிற முடியுதோ, எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவன் கையில் கிடைக்குதுன்னு. எவ்வளோ கமல் சாரை வச்சு இந்த ஒரு இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன, அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன். இது என்னென்னா எனக்கு கிடைச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளோ தூரம் உறக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அதை நீங்கள் சொல்லணுன்னா ஒரு பாயிண்டில் இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குங்க. நான் Kaithi படம் முடிக்கும்போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரில் மாட்டுச்சு. ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லி தரல. இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தாலும் கம்மி ரேஷியோவில் தான் சொல்லியிருந்தேன். இது இந்த சொசைட்டியே எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொல்கிறேன் சார். இது மட்டும் இல்லை சார், என் சைடில் இதுக்கு நான் தான் பேசி ஆகணும். வெ- வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம், கமர்ஷியலாக வந்துட்டான் ட்ரக்ஸை வச்சு படம் பண்ணிட்டான் இல்லை சார். எவ்வளோ தூரம் சே நோ டு ட்ரக்ஸ் கேம்பெயினுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். என் சைடில் அவ்வளோ கேம்பெயின்ஸ் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு காலேஜ் காலேஜாக போய் இது ப்ரொபகண்டா மாதிரியே பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரக்ஸை தொட மாட்டேன்னு பிளட்ஜ் எடுக்க வச்சுருக்கேன். கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா காலேஜையும் மொத்தமாக வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவனை என் அசிஸ்டண்ட்டாக சேர்த்துறேன்னு சொல்லியிருக்கேன். அவன் தான் இப்போ என் அசிஸ்டண்ட்டு. ஸோ இது இது எல்லாமே என் சைட்லேருந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன் சார். இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணணும்னு இல்லை, இது சொல்லணுன்னு இருந்தது சொன்னேன். அண்ட் இப்போ நான் சொல்கிறேன், பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறது நான் அது ஒரு கன்சர்ன், அதை நான் சொல்லி தான் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எஸ் சொல்ல நோ சொல்லிருக்கேன், அதை எல்லாரும் உறக்க சொல்கிறாங்க, ஹீரோஸும் சேர்த்தி. இந்த LCU உருவானதும் அதுதான். இதில் திட்டவட்டமாக கமல் சார் சொன்ன மாதிரி தான், ட்ரக்ஸு இந்த சொசைட்டிக்குள்ளே வேணான்னு தீவிரமாக எதிர்க்கிற தீவிரவாதின்னு அவர் சொல்லியிருப்பார்ல, அதை தான் நானும் கமர்ஷியல் ஃபார்மேட்டில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம், நான் கெட்டதை மட்டும்தான் பார்ப்போம்னு சொல்லியிருந்தா நானும் என்ன தான் சார் பண்ண முடியும். மேபி நான் பண்ணாமல் விட்டுறேன், அதனால பண்ணாமல் விட்டால் சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான், நான் அது பண்ண போகிறது. Thank you sir.